எல்லாருக்கும் வணக்கங்க. இது எங்கள் வீட்டு திருவாதிரை விழாங்க. எங்கள் மாமா பொண்ணுக்கு இது வந்து முதல் நோம்பி அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து மாமா வீட்டில் தான் வந்து திருவாதிரை கும்பிட்டோம். அதுக்கு என்னென்ன சமைச்சேன் அப்படின்னா, ஏழுகாய் கூட்டு செஞ்சுருந்தேங்க, உப்பு பருப்பு, ரசம், சாம்பார், புடலங்காய் பொரியல், அப்புறம் வந்து திருவாதிரை களி செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பூசணிக்காய் பொரியலுங்க, தயிர், சாப்பாடு, இது கூட வாழைக்காய் பஜ்ஜி, அப்பள பஜ்ஜி, அப்புறம் பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம், அப்பளம், இது எல்லாம் தான் வந்து நாங்கள் விரதத்துக்காக வந்து சமைச்சிருந்தோங்க. எல்லாமே சமைச்சு முடிச்சுட்டு விநாயகர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் எங்கள் விரதத்தை வந்து முடித்தோம். அந்த திருவாதிரைக்கு கட்டுற மஞ்சள் சரடு எல்லாமே கொண்டு போய் விநாயகர்கிட்ட வச்சு வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு படையல் எல்லாமே போட்டு யார் யார் விரதம் இருக்கிறோமோ எல்லாத்துக்குமே படையல் அப்படிங்கிறத போட்டுட்டு எல்லாத்துக்குமே நீர் உலாவி அதுக்கப்புறம் வந்து பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் எங்கள் விரதத்தை வந்து முடிப்போங்க. எங்கள் வீட்டு திருவாதிரை இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து இந்த தடவை வந்து சாமி கும்பிட்டுருந்தோம். எல்லாரும் சேர்ந்து விரதத்தை முடித்து ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது ரொம்ப ஒரு திருப்தியாக பூஜை வந்து முடிஞ்சுதுங்க.